அல்லாஹ்வுடைய தூதரை நோக்கி வருவார்கள் மறுமையில். யா முஹம்மது ரசூலுல்லாஹ், எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுங்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை பேச மாட்டார்கள். நேரடியாக அல்லாஹ்வுடைய அர்ஷின் நிழலிலே விழுவார்கள். சுஜூதில் அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு முன்னால் சென்று சுஜூதில் விழுவார்கள். அழுவார்கள், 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 அழுவார்கள். சுப்ஹானல்லாஹ். அந்த அழுகை அல்லாஹ்வுடைய பேச்சை துவங்க வைக்கும் மறுமையில். எப்போதும் சொல்லுவதுதான் இந்த ஹதீஸை புரிவதற்கு. நாளை மறுமையில் அவ்வளவு உச்சகட்ட கோபத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ், அத்துணை நபிமார்களும் தன் நிலைமை தன் நிலைமை என்று தவித்துக் கொண்டிருக்கும் அந்த நிலைமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மஹ்ஷரில் பேசக்கூடிய முதல் வார்த்தை யா முஹம்மத், அல்லாஹ், யா முஹம்மத். அல்லாஹ்வுடைய தூதரை விமர்சிக்கக்கூடியவர்களே, முஹம்மது நபியை விமர்சிக்கக்கூடியவர்களை விடுங்கள். முஹம்மது நபியை உங்களுக்கு தெரியாத அவருடைய கண்ணியம், உங்களுக்கு தெரியாத அவருடைய மதிப்பு, உங்களுக்கு தெரியாத அவர்களுடைய வாழ்க்கை. நாங்கள் தான் குற்றவாளிகள், முஹம்மது ரசூல் கிடையாது. நாங்கள் தான் பாவிகள், முஹம்மது ரசூல் கிடையாது. அந்த நபியுடைய வாழ்க்கையை உங்களிடத்திலே கொண்டு வந்து சேர்த்து அந்த முஹம்மது நபியின் கண்ணியத்தை உங்களுடைய உள்ளத்திலே பதிய வைக்காமல் இருப்பதற்கு நாங்கள் தான் குற்றவாளிகள். முஹம்மது நபியை குற்றவாளி என்று சொல்லாதீர்கள். முஹம்மது நபியை விமர்சிக்காதீர்கள், விடுங்கள். அந்த வார்த்தையை கேட்டவுடன், அல்லாஹ் அழைக்கக்கூடிய அந்த வார்த்தையை கேட்டவுடன், யா முஹம்மத் இர்ஃப ரஅஸக் சல் துஅத வஷ்ஃப துஷஃப. முஹம்மதே, தலையை உயர்த்துங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் கேளுங்கள், நான் கொடுக்கிறேன். நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள், உங்களுடைய சிபாரிசை அங்கீகரிக்கிறேன். நாளை மறுமையிலே முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசக்கூடிய முதல் வார்த்தை, யா அல்லாஹ், யா ரப், யா ரப். உலகம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது முஹம்மது ரசூலுல்லாஹ் யாருக்காக பேசப் போகிறார்கள் என்று. தன் மகள் ஃபாத்திமாவிற்காக பேசப் போகிறார்களா? தன் மனைவிமார்கள் ஆயிஷா, ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹும் அவர்களுக்காக பேசப் போகிறார்களா? யாருக்காக முஹம்மது ரசூல் வாய் திறக்கப் போகிறார்கள்? முஹம்மது ரசூலுல்லாஹ் தலையை உயர்த்தி சொல்லக்கூடிய முதல் வார்த்தை, யா ரப், உம்மதி உம்மதி.
என் சமூகம் யா அல்லாஹ், என் சமூகம் யா அல்லாஹ், இவர்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். என்னிடத்திலே வந்து நிற்கிறார்கள். ரஊஃபுர் ரஹீம், உங்கள் மீது அன்புள்ளவர், உங்கள் மீது பாசமுடையவர்.